உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே ஏதாவது ஒரு வீடியோவில் பேசும்போது என்னன்னா, இது வரைக்கும் வந்து சினிமா, அரசியல், விளையாட்டுன்னு ஏதாவது ஒரு செக்மெண்ட் மட்டும்தான் பேசிட்டு இருந்தோம். சரி, ஏதாவது ஒரு ரெண்டை வந்து கொலாபரேட் பண்ணி பேசலாமே அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ சினிமா, அரசியல் இந்த ரெண்டத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட நந்தா இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் நந்தா.
வணக்கம். சினிமா பற்றிலாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமா என்ன? இப்போ பார்த்தாலும் ஏதாவது அரசியல் பேசியிருப்போம், எப்பயாவது விளையாட்டு பேசணும்.
தனித்தனியாக பேசியிருந்தோம்,
சரி,
மொத்தத்துக்கே பேசாமல் இல்லைல்ல, பேசுகிறோம்ல எப்பவுமே. பிரதானமாக வந்து அரசியல் இருந்தாலும் மற்றதையும் நம்ம வந்து ஒதுக்கலை, பேசுகிறோம்.
எந்த பாரபட்சமும் இல்லாமல் இருக்கும். சரி, ஷோவுக்கு என்ன டைட்டிலு?
அது அதை மெதுவாக வச்சுக்குவோம். அது வந்து மக்களே கமெண்ட்ஸில் சொன்னாலும் சரி, இல்லை நம்மளாக பார்த்து வச்சு இதுதான் மக்களே இனிமேல் ஒரு புது ஷோ அப்படின்னு நம்ம சொன்னாலும் சரி.
பொலிட்டிக்கல் அப்டேட்ஸோட வந்திருக்கேன்,
ரைட்டு, கொஞ்சமாக அப்படியே அந்த பக்கம் சினிமா பக்கம் போவோம், அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாமேன்னு நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டத்தையும் கலந்து இங்கேயும் வந்து என்னென்னா அரசியலுக்குள்ளே இருக்கிற ஒரு நபரை வச்சு தான் சினிமாவும் ஆரம்பிக்குது.
கலந்து கட்டி அடிப்போம்.
இந்த இந்த எபிசோடில் நம்ம அதை வச்சு ஆரம்பிக்கலாம். என்னன்னா பிரதமர் மோடி அவருடைய பயோபிக். இப்போ பயோபிக் எடுக்கிறதானே வந்து இப்போது ட்ரெண்டாக மாற போகுது இன்னும் அடுத்து அப்படின்னு வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவரோட பயோபிக் எடுக்கிறதுல ஆர்வமாக இருக்காங்க. அதில் வந்து யார் மோடியாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது sathyaraj அவர்களை வந்து இது பண்ணியிருக்காங்க போல். பேச்சுவார்த்தைலாம் போயிட்டுருக்கு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இனிமேல் வந்துடும் அப்படின்னு புதிய தலைமுறையிலேருந்து போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து அந்த பயோபிக் எடுத்தாங்க. விவேக் ஓப்ராய் நடித்தாப்புல மோடியா. அது அந்த எலெக்ஷனுக்கு வியாபாரம் ஆச்சு. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே பண்ணியிருந்துருக்கலாம், எலெக்ஷன் முடிஞ்சவொடனே பண்ணுறாங்க போல இருக்கு. சரி, ஓகே. ஆனால் இதில் sathyaraj நடிப்பாரா?
எல்லாருக்குமே டவுட்டு. கமெண்ட்லலாம் பயங்கரமாக அவர் எப்படி இதில் நடிக்க ஒத்துப்பார் அப்படின்லாம் கமெண்ட்லாம் போட்டு சொன்னாங்க. இது போக என்னன்னா, இல்லை அவர் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான போஸ்ட்டும் வந்தது. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் எப்படி இருந்தாலும் வந்து படத்து படம் வேற இது வேற அப்படின்னு நான் வந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு சொன்னாங்க.
குமுதத்தில் வந்து குமுதத்துக்கு எக்ஸ்க்ளூசிவாக அவர் பேசியிருக்காருன்னு ஒரு தகவல் வந்துச்சு. என்னென்னா, இன்னும் யாரும் என்கிட்ட கேட்கல, கேட்கும்போது பார்த்துக்கலாம், எம்ஆர் ராதாவே ஆன்மீகவாதியெல்லாம் நடிக்கலையா அதனால் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கும் கீழே கமெண்ட்டில் ஆன்மீகவாதிக்கு வேறு ஆர்எஸ்எஸ்கார வேறு இல்லை, வித்தியாசம் தெரியாமல் நீங்கள் என்னையா பெரியாரிஸ்ட்டுன்னு வேறு கேட்டாங்க.
அதுதான், அதனால வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் இப்போதைக்கு இவர் நடிப்பாரா இல்லை வேற யாரும், ஆக மொத்தத்தில் பயோபிக் கன்ஃபார்ம், அதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. யார் ஆள் யாரு அப்படிங்கிறதான் இப்போதைக்கு வந்து டவுட்டாக இருக்கே தவிர்த்து பயோபிக் கன்ஃபார்ம்.
பொலிட்டிக்கல் அப்டேட் என்ன அப்படின்னா, Swati Maliwal அவங்க வந்து டிசிடபிள்யூ டெல்லி உமன்ஸ் கவுன்சிலுடைய தலைவராக இருந்தாங்க. அவங்களுக்கு ஆம் ஆத்மியில் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் கொடுக்கப்பட்டுச்சு. அவங்களும் சிறப்பாக செயலாற்றி இருந்தாங்க. திடீர்னு வந்து Arvind Kejriwal விடுதலையான அடுத்த தினம் வீட்டுக்கு போனேன், அவங்க வந்து என்னை அடிச்சிட்டாங்க, என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு புகார்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. வழக்கு பதியப்பட்டு விசாரணை நடைபெற்றுருக்கு. அந்த வழக்கில் வந்து அவங்க எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த அவருடைய உதவியாளர் வந்து என்னை தாக்குனார், மானபங்கப்படுத்த முயற்சி பண்ணப்பட்டார், என் உடைகள் கிழிக்கப்பட்டுச்சு, நான் தாக்கப்பட்டேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அது எஃப்ஐஆர்லேயும் பதிவாயிருந்துச்சு. என்னால் நடக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அவரை அந்த உதவியாளரை கைது பண்ணியிருக்காங்க. ஆம் ஆத்மி தரப்பில் என்ன சொல்லுச்சு, அவங்களுக்கு தவறு ந இழைக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அதுக்கு உரிய நீதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ச சஞ்சய் மாலிக் சொல்லியிருந்தார். சாரி சஞ்சய் சிங் சொல்லியிருந்தார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று கிடச்சிருக்கு. எங்கே அப்படின்னா சிஎம்முடைய வீட்டில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ். அதில் அவங்க வந்து அங்கே செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து அவங்கள, அதாவது அப்பாயின்மெண்ட் இல்லாமல் வந்திருக்காங்க, பிஏ கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டோடனே அவருடைய பர்சனல் பிளாக் கேட்ச் இருப்பாங்கல்ல சிஎம்க்குன்னு, அவங்க வந்து இவங்களை வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ அவங்க நடந்து போகிற அந்த காரிடாரில் நடந்து அந்த என்ட்ரி செக்யூரிட்டி கேட் இருக்கும்ல, ஸ்கேனிங் கேட்டை தாண்டி வெளியே போகிறாங்க. அங்கே டெல்லி போலீஸ் கிட்ட சண்டை போடுறாங்க, வாக்குவாதம் நடைபெறுது. அந்த ஃபுட்டேஜ் வந்து அப்படியே கிடைக்குது. அம் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் தாக்கப்பட்டேன், என் ஆடைகள் கிழிக்கப்பட்டிருந்துச்சு, என்னால் நடக்க முடியல அப்படின்னாங்க. இந்த மூணுத்துக்குமான அறிகுறியுமே இல்லை. அவங்க அந்த லேடி போலீஸ், அந்த லேடி செக்யூரிட்டி ஆஃபீஸர் தான் அவங்கள அக்கம்பனி பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க, கை கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாங்க, போய் சண்டை போடுறாங்க. எந்த சம்பவமும் இல்லை அப்படிங்கும்போது ஏற்கனவே நடுவில் வந்து ஆம் ஆத்மி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு, இது கெஜ்ரிவால் பேருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு களங்கம் அப்படின்னு, களங்கமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இப்போ அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது. இதில் ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்து ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாலையும் சமூகத்துலேயும் வந்து பாப்புலராக ஒருத்தங்க இருந்துக்கிட்டு இருக்காங்கன்னு உடனே இழுத்து பிடிச்சி வச்சு போஸ்டிங் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்படி தான் ஆகும், பார்த்து சுதானமாக இருந்துக்கங்க.
அடுத்து சினிமா பக்கம் வந்தோன்னா இப்போது பேசப்பட்டுட்டு இருக்கிறது என்னென்னா டிவோர்ஸ். எங்கே பார்த்தாலும் என்னடா இருக்கிற எல்லா பிரபலங்களும் டிவோர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு வந்ததில் கடைசியாக இப்போ வந்து நிற்கிறது வந்து gv prakash saindhavi இவங்களோட டிவோர்ஸ் விஷயம்தான். பேசாதீங்க சோஷியல் மீடியாவில் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட வளைச்சி வளைச்சி இன்டர்வியூ எல்லா பக்கமும் வந்து அதை பற்றி தான், ஏன் அவங்க வந்து பிரிஞ்சாங்க, இப்படிலாம் பாடியிருந்தாங்க, இந்த படத்தில் நடித்த எல்லாரும், நடித்தவங்க பாடினவங்க டேரக்டர் எல்லாருமே வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப பெருசாக, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பேசுனேன். ஏன்னா அக்கறையோடு பேசுகிறவங்கிற பேரில் வேற அதை நிறைய பேர் விமர்சித்தாங்க. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ திரும்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மனுஷன் மனசுடைஞ்சு போய் ஜிவி வந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காப்புல. என்ன அப்படின்னா, நாங்கள் தான் அவ்வளோ சொல்லிட்டோம் டிவோர்ஸ் வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு, ஒரு புரிதலோடு தான் நாங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கியிருக்கோம். நாங்கள் என்ன காரணத்துக்காக டிவோர்ஸ் வாங்கினோம் அப்படிங்கிறது எங்களுக்கு நெருக்கமான நபர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து பொழுது வெளியில் நாங்கள் வந்து சொல்லணுன்ற எந்த அவசியமும் எங்களுக்கு கிடையாது. எங்களை வந்து பிரபலமாக்கிட்டாங்க, ஆக்கி விட்டீங்க, அதாவது மக்களை சொல்கிறாரு, எங்களை பிரபலமாக்கி விட்ட ஒரே காரணத்தினால நீங்கள் வந்து இப்படி பேசுகிறதெல்லாம் வந்து அநாகரிகம். இந்த ஒரு காமன் சென்ஸ் கூட, அதாவது அவர் வந்து ரொம்ப பொதுவான ஒரு விஷயமா தான் சொன்னார். என்னென்னா, தமிழர்களுக்கு இந்த மாண்பு கூடயா இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. இதை வந்து ரொம்ப சூசகமாக சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா காமன் சென்ஸ் இல்லையா அப்படின்னு நேரடியாக கேட்க முடியாது, அதனால வந்து இப்படி கேட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமாவது இந்த விஷயத்த மற்ற யாரும் நோண்டாமல் அப்படியே விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
வழக்கமாகவே ஒரு குடும்பத்தில் வந்து அந்த திருமணம் அப்படிங்கும்போதே வந்து திருமணம், குழந்தை பெற்றுக்கிறது, டைவர்ஸ் ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதுக்கு முன்னாடியிலேருந்துமே வந்து வெளியே இருக்க எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் தலையீடு இருக்கும். இந்த திருமணம் அப்படிங்கும்போது சுற்றி இருக்க பூமர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்துக்கிட்டு பேசுகிறதுங்கிறது சாதாரணமாக நடக்கிற விஷயம் தான். சாமானிய மக்கள் வாழ்க்கையிலே அவ்வளோ பூமரிசங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பிரபலங்கள் அப்படிங்கும்போது போகிற வரவெல்லாம் பேச தான் செய்வான். அடுத்தவன் குடும்பத்தில் கும்மி அடித்து அதை கண்டென்ட்டாக்கி வியாபாரம் பார்க்குறத வந்து ஒரு பொழப்புன்னு வச்சுக்கிட்டு இருக்க ஆட்களும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து இந்த மாதிரி பேசியிருப்பாங்க. அவங்க வந்து டீசெண்டாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து பல்வேறு கட்ட ப்ராசஸ் பண்ணி இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் ஒதுங்கிட்டோம், தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு. இதுக்கப்புறமும் இல்லை அப்படிங்கும்போது அது வந்து இதுவாக இருக்குது. செலிப்ரிட்டி அப்படின்னாலும் அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேட் லைஃப் இருக்குது, ப்ரைவசி இருக்குது அப்படிங்கிற விஷயம். இதில் வந்து ஜிவியுடைய அந்த ஆதங்கம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். என்ன எனக்கு தனிப்பட்ட வகையில் ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, ஜிவி வந்து ரெண்டு பேரும் ஒரு நல்ல கப்பலாக இருந்தாங்க, இன்றைக்கி அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அது வந்து அவங்களோட தனிப்பட்ட உரிமை. அதை வந்து பொதுவெளியில் பகிர்ந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அவங்க பாட்டுக்கு கடந்து போயிருக்கலாம் அப்படின்னு போயிருந்தால் அது வந்து இந்தளவுக்கு இருந்திருக்காதே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது அப்படி கடந்து போயிட்டாங்கனாலும் அதுக்குள்ளே வந்து புலனாய்வு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே ஏதாவது
இவங்களா தேவையில்லாமல் ஏதாவது கட்டுக்கதைகளை கிளப்பி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
அதுக்கும் இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிவோர்ஸ் மேட்ரஸை பேசுறதுங்கிறது வந்து அந்தளவுக்கு வந்து ஏற்புடைய ஒரு விஷயம் கிடையாது.
பொது வெளியில இருக்கிற நபர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நோண்டாம இருக்கிறதுங்கிறதே ரொம்ப பெரிய நாகரிகமாகத்தான் இருக்கும். அதை யாரும் பின்பற்றுறது இல்லை. ஆனால்
கரெக்டு தான். அது வந்து அப்படியே விட்டுட்டாங்கன்னா அது பிரச்சனை இல்லை. விடாத பொழுது இந்த மாதிரியான இது வரைக்குமான நபர்கள் வந்து பெருசாக வந்து எதிர்வினை மாற்றம் கிடையாது. நான் அவங்க வந்து இந்த பேச்சுக்களை தாங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் இவங்க வந்து ஜிவி வந்து அதை ஓப்பனாக கேட்டுட்டார்.
ஏன்னா அவருடைய அறிக்கையிலே ரொம்ப பெரிய ஆதங்கம் தெ தெரிஞ்சுது. ஏன்னா பொது வாழ்க்கையில் இருக்கோங்கிறதுக்காக வந்து நாங்கள் எங்களோட பர்சனல் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து யாரோ ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அது அவங்கள வந்து பாதிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேட்டிருந்தாரு. ஸோ இதுக்கப்புறமாவது இது மா இதை வந்து விமர்சிக்கிற நபர்கள் கொஞ்சம் வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டும் பார்த்துக்கிட்டு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, தேர்தல் நடைபெற்றுட்டு நம்மளே தமிழ்நாடு தேர்தலை வந்து இன்டென்சிவாக கவர் பண்ணியிருந்தோம். அது போக அடுத்த சில கட்ட தேர்தல்களை அப்பப்போ அப்டேட்ஸாக மட்டும் சின்ன சின்னதாக பேசியிருந்தோம். யூபியில் ஏழாம் கட்ட தேர்தலில் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி வந்து போட்டியிடுறார். அவரை எதிர்த்து அவருடைய முன்னாள் ஆதரவாளர் ஒருத்தர் போட்டியிடுறார். அவர் பேர் வந்து ராம்லீலா அப்படின்னு வருது. அந்த மனுஷன் போட்டியிடுறதுக்காக முயற்சி பண்ணார். கடந்த தேர்தலில் மோடி ஆதரவாளராக இருந்தவர் மோடி எதிர்த்து போட்டியிடுற அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் கோவத்துக்கு போயிருந்திருக்கார் மனுஷன். பாவம், என்ன பாதிக்கப்பட்டாரோ இல்லை, பாதிக்கப்படாத ஆள் யார் இருக்காங்க முதல்ல அப்படிங்கிறதுனால அவருடைய நாமினேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
அவருக்கு என்ன கோபமோ.
இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் சாமானியன் ஏன் நாமினேஷனை ரிஜெக்ட் பண்ணுறது மூலயமா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அவ்வளோ பயமாக உங்களுக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கேட்டிருக்காரு. அதுதான் வந்து ஏன் ஏன் ரிஜெக்ட்லாம் பண்ணுறீங்க, விட்டுருந்தா அவர் வந்து டெபாசிட் தான் ஏன் வாங்க முடியும், அதுக்கே கஷ்டப்பட்டுருக்கணுமே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன ஒரே இடத்துல எதுக்கு இத்தனை காமெடியன்னு நினச்சி அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்னு நான் சொல்ல மாட்டேன், அது என்னுடைய கருத்து இல்லை அப்படின்னு கமெண்ட்ல ஒரு நபர் வந்து பயங்கரமாக வந்து அவருடைய ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருந்தார்.
சேஃபாக டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறீங்க,
எதுக்குப்பா வந்து ரெண்டு காமெடியன் அப்படின்னு நான் சொல்லலை, எதுவுமே என்னுடைய கருத்து இல்லை, டிஸ்க்ளைமரில் போட்டுக்கலாம்.
வெளியே பேசிக்கிறாங்க.
ஆமாம், வெளியே பேசிக்கிறாங்க, சொல்ல காத்து வாக்கில் நமக்கு வந்தது.
ம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.